எதுக்கு?
Hello.
This call is now being recorded.
Hello அண்ணே வணக்கம், செந்தில் மலர் அண்ணா.
ஹலோ.
அண்ணே வணக்கம் அண்ணே, செந்தில் மலர் அண்ணா.
ஆமாப்பா, நீங்க?
அண்ணே நாங்கள் சிவகாசி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசிலேருந்து பேசுகிறோம்ண்ணே.
சிவகாசி.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசிலேருந்து பேசுகிறோம்ண்ணே.
சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
அண்ணே என்னண்ணே பசும்பொன் தேவரையா பற்றி நீங்கள் இவ்வளோ இழிவா பேசிருக்கீங்க, என்னங்கண்ணே?
தம்பி, இழிவா நம்ம எதுவும் பேசல.
ஆ.
சரியா? அவர் ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கக்கூடிய உரைகளை தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
சரிங்கண்ணே.
இந்த உரைகள் ஏற்கனவே முதுகுளத்தூர், பரமக்குடிகள்ல அப்ப இருந்த உயர்நிலை அப்ப
ம். அதானே நீங்க திரும்பவும் முதுகுளத்தூர் கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி நீங்க பண்றீங்கண்ணே.
இல்ல, முதுகுளத்தூர் கலவரம் இல்ல தம்பி.
அப்படி பண்ணாதீங்க அண்ணே. அண்ணே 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 இங்க பாருங்க. நாங்க வந்து விமான சார்னா அந்த பெருசா நாங்க நினைப்போம். நாங்க எல்லாமே இங்க சிவகாசி இந்த சுற்றுலா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அங்கிட்ட எப்படி எங்களுக்கு தெரியாது. இங்கிட்டு பூரா நாங்க பூரா தேவேந்திர உலகமும் தேவரும் ஒண்ணு தான் இருக்கும்.
ரைட் ரைட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரியா? நீங்க வந்து இந்த மாதிரி அண்ணே, இந்த மாதிரி நீங்க வந்து இழிவா பேசாதீங்கண்ணே.
உறவு பேணப்படுதல் வேண்டும்
எதுக்கு இழிவா பேசுறீங்க?
தம்பி. நம்ம இழிவா
இழிவான வார்த்தைகள் தேவையில்லண்ணே. அண்ணே இங்க பாருங்க, நம்ம பூரா ஒற்றுமையா இருந்தா நம்ம பூரா நல்லா இருப்போம்.
ரைட்டு.
சரிங்களா? இழிவா பேசி தகரத்துக்கும் பசுமனுக்கும் வித்தியாசம் இல்லையானே? தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் இல்லையானே? நீங்க தகரமுனே, நாங்க வந்து தங்கமுனே.
ஓஹோ, தகரம் எது?
நீங்க தான் தகரம்.
சரிப்பா.
சரியா? தகரத்துக்கும் தங்கத்துக்கும் வித்தியாசம் இல்லையா?
சரி தம்பி, தகரம் எது தங்கம் எதுன்னு பாத்துக்குறோம் தம்பி.
என்ன பாத்து அண்ணே, நீங்க சொன்னீங்க திருநெல்வேலி வாங்குனீங்களா? திருநெல்வேலி எங்கடே வரணும் சொல்லுங்கண்ணே, நாங்க வரோம். என்ன அதுக்கு ஏனே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அதான் தம்பி, தகரம் எது தங்கம் எதுன்னு பாத்துக்குறோம் தம்பி.
அதானே தகரம் தகரம் நீங்க தானே, தங்கம் நாங்க தானே. தங்கம் பசும்பொன், பசும்பொன் அப்பயே பேர் வந்துருச்சுனே.
தம்பி பசும்பொன்னா தவசி குறிச்சியா தம்பி?
ஏனே 350 வருஷத்துக்கு முன்னாலே வரலாறு இருக்குண்ணே எங்களுக்கு.
தம்பி பசும்பொன்னா பசும் தம்பி தம்பி முத்துராமலிங்கத்தோட ஊரு தவசி குறிச்சியா பசும்பொன்னா?
உங்களுக்கு என்னண்ணே வரலாறு இருக்கு? ஏன்னா என்னண்ணே வரலாறு இருக்கு உங்களுக்கு? பசும்பொன்னே, பசும்பொன், பசும்பொன்னு.
ஊரை களவாங்காத முதல்ல முதல்ல ஊர் தெரிஞ்சு பேசு தம்பி.
ஏனே நீங்க ஃபர்ஸ்ட், ஏனே நீங்க ஃபர்ஸ்ட் வரலாறு தெரிஞ்சு பேசுங்கண்ணே.
முதல்ல தவசி குறிச்சி தம்பி.
எதுல ஒரு மீடியால பேசும்போது ஒரு மீடியா ஏனே பசும்பொன் பள்ளருக்கு யாருனே கொடுத்தது?
தம்பி பசும்பொன் வந்து பள்ளர்கள் மட்டுமே குடியிருக்கக்கூடிய ஏரியா தம்பி. பள்ளர்கள் மட்டும் தான் தம்பி.
ஏனே தாழ்த்தப்பட்டவங்களுக்கு பாரு யாருனே கொடுத்த இடத்த போறோம்? 32 கிராமத்தை, 32 கிராமத்தை யாருனே கொடுத்தா?
தாழ்த்தப்பட்டவங்களுக்கு யார் தம்பி கொடுத்தா? இடம் கொடுத்தது யார் தம்பி?
எங்க ஐயா பசும்பொன் தேவருங்கண்ணே.
தம்பி யார் தம்பி கொடுத்தது?
ஏனே தேவருண்ணே. ஏனே ஏனே இங்க பாருங்கண்ணே, இழிவா பேசாதீங்கண்ணே.
சரி
உங்க சமுதாயத்தை நீங்க தூக்கி பேசுங்க.
தம்பி, தேவர் எப்ப தம்பி கொடுத்தாரு?
எப்ப கொடுத்தாரா? ஏன்னா கொடுத்த உலகத்தே தெரியுமே.
எப்ப கொடுத்தாரு சொல்லு
உங்க அப்பாட்ட, உங்க அப்பா கூட தெரியும். உங்க தாத்தாட்ட கேளுங்கண்ணே. உங்க தாத்தா மாதிரி பெரிய ஆள் இருப்பாங்களா? அவங்ககிட்ட கேளுங்கண்ணே.
தம்பி.
என்னண்ணே என்ன ஏனே வாங்கண்ணே, ரெக்கார்டு எடுத்து காட்டுறோம்.
தம்பி யார் யாருக்கு இடம் கொடுத்தாரு முதல்ல சொல்லுங்க
எங்கண்ணே வரணும் சொல்லுங்கண்ணே. நாங்க இப்போ வரோம், எங்கண்ணே வரணும்?
தம்பி. ரெக்கார்டை வாட்ஸ்அப் அனுப்புங்க தம்பி.
ஏன்னா நாங்க நேர்ல வரோம்ண்ணே. உங்களை மாதிரி வாட்ஸ்அப் அனுப்புறது எங்களுக்கு பிடிக்காதே. எதுக்கு எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பாக்குறோம்னு அதானே எங்களுக்கு பிடிக்கும்.
சரி தம்பி, நீ வா தம்பி, வா வா, ராவணங்குடிலுக்கு வா, சென்னையில உட்காந்துருக்க.
எங்கண்ணே வரணும்? எங்கண்ணே வரணும்? என்ன சென்னையிலயா? ஏனே திருப்பி சென்னை போனீங்க?
ஆமா வா தம்பி,
எங்கண்ணே வரணும் சொல்லுங்கண்ணே. வரோம்ண்ணே.
ராவணங்குடிலுக்கு வா, சென்னைக்கு வா
அண்ணே அண்ணே இங்க பாருங்க அண்ணே, உங்க கோச்சா மாதிரி 1000 கோச்சாவை பார்த்தவங்க நாங்க. இந்த கோச்சாவெல்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கோச்சாவெல்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அப்புறம் நடமாட முடியாதே, பாத்துக்கோங்க.
தம்பி. கோச்சே நான் கிடையாது தம்பி.
நடமாடவே முடியாது.
சரி தம்பி.
இங்க பாருங்க, எங்க வந்தாலும் உங்க வண்டி எங்க வந்தாலும் சரி
தம்பி பேசி 3 நாள் ஆச்சு தம்பி, நடமாடிட்டு தான் இருக்கோம் தம்பி. நீ வா தம்பி, வா.
ஏனே பிறகு சென்னையில போய் உட்காந்து.